போதுதான் அந்த உண்மைத்தன்மை புரிய வரும். யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் எப்பேற்பட்டவராக இருந்தாலும் தவ வலிமை பெற வேண்டுமானால் தன்னை அடக்கி உள்ளடக்கி ஒருமைப்படுத்தி உன்னுள் வாழும் சக்தியை உணரும் போதுதான் அந்த உண்மை புரிய வரும். அந்த உண்மையினுடைய அபரிமிதமான தன்மையை உணர்கிற போதுதான் ஆண்டவன் எங்கிருக்கிறான் என்று நமக்கு தெரிவதற்குண்டான உண்மை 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 புரிய வரும். உள்ளடக்கி எல்லாவற்றையும் மறந்து இறைவா நிறைவா என் வாழ்வை வைத்துக்கொள் என்று அவன் திருவடிகளை நாம் சரணாகதி அடைந்து பிடித்தோமானால் மிகப்பெரிய பாக்கியங்களை கண்ணுற அனுபவிக்கிற பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். எப்பேற்பட்ட புண்ணியவான்கள் வாழ்ந்த புண்ணிய பூமியிலே நாம் வசித்துக் கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வழி நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த வழிபாடுகளுக்குடைய தெய்வ வழிபாடுகளுக்குடைய கருணையும் அந்த கண்ணியமும் நாம் கடமையாக கருத வேண்டும். நாம் கடமையாக கருதி அந்த இடத்திலே நாம் வருகிற போது இறைவன் சாஷ்டாங்கமாக நமக்கு மனித உருவிலே எந்த வகையிலாவது உதவி செய்வதை கண்கூடாக பார்க்கலாம். கூப்பிட்டு கொடுப்பதை கூட கண்கூடாக பார்க்கலாம். நாம் எதிர்பார்க்காத இடத்திலே இருந்து நம் வறுமை நீங்க, நாம் பெருமையோடு வாழ இறைவன் வழிகாட்டுவதை கண்ணுற பார்க்கலாம். அப்படி பார்க்கிற சம்பவங்கள் எல்லாம் ஸ்வர்ண பைரவர் ஆசிரமத்திலே நீங்கள் வந்து வணங்குகிற போது, இறைவனிடத்திலே தன்னை ஒப்படைக்கிற போது, ஐயா என் குடும்பம் படுகிற வேதனை சாதாரண சாதாரண விஷயம் அல்ல, வார்த்தையால் சொல்ல முடியாது, கால கொடுமை அது. அந்த கொடுமையிலிருந்து நான் வெளியே வர வேண்டும். யாரையும் துச்சமாக நான் தவறுதலாக கூட சொல்லிவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்கிறேன். அந்த கவனத்தை காத்து வழிநடத்தும் பெருமைக்குரிய தெய்வங்களே, உங்களை நான் வணங்கி வாழ்கிறேன். இதெல்லாம் நம்ம சொல்லணும், இறைவன் கிட்ட பேசணும். யார் யார்கிட்டயோ எது எதையோ பேசுறோமே, நாம் கடவுளிடத்திலே வருகிற போது, ஆலயத்திலே வருகிற போது அடுத்தவரிடத்திலே பேசுவதை விட்டுவிட்டு ஆண்டவா உன்னை தொழுது நான் வாழ்கிறேன் வழிவிடு என்று யாரெல்லாம் மன்றாடுகிறார்களோ அவர்களெல்லாம் வென்றெடுக்கிறார்கள் வாழ்வை என்பது சரித்திர உண்மை. அந்த சரித்திர உண்மை நாம் தரித்திரம் துடைக்கிற போதுதான் அந்த உண்மை புரியும். விடாமல் பிடிக்க வேண்டும், விட்டால் போய்விடும். விடாமல் பிடிக்க வேண்டும், விட்டால் போய்விடும். எப்படி நாம் ஒரு மாடு வளர்க்கிறோம், பசுமாடு என்று வைத்துக் கொள்வோமானாலும் கூட அடுத்தவர் பயிரை மேய்ந்து விடக்கூடாது என்பதற்காக கயிறு கட்டி பக்கத்திலே இருக்கிற புல்லை மேய விட்டுக் கொண்டிருக்கிற போது நாம் அசருகிற போது அது அந்த பயிரை மேய்ந்து விடும். அப்ப அது குற்றமாகி விடுகிறது. அதுபோலதான் இறைவனிடத்திலே வந்துவிட்டு நாம் அடுத்தவர் கதையை பேசுவோமானால் இறைவன் அங்கே ஒதுங்கி விடுகிறான், அது குற்றமாகி விடுகிறது.
இந்த குற்றத்தை செய்வதற்கு நாம் ஏன் ஆலயத்திற்கு வர வேண்டும்? ஆலயம் என்பது நம்ம மனதை தூய்மைப்படுத்தி சுத்தப்படுத்தி வாழுகிற வாழ்க்கையை தீட்சமாக உங்களுக்கு கொடுக்கிறது. அந்த வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கிற போதுதான், அதை அனுபவித்து ரசித்து பெருமைப்பட நிற்கிற போதுதான் அந்த தவ வலிமை பெற்ற ஆலயங்களில் இருக்கிற அந்த சக்திகளை நாம் உணர முடியும். அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் பனிரெண்டு ஆழ்வார்களும் இங்கே சொல்லி வைத்திருக்கிற பதினெட்டு சித்தர்களும் சாதாரண விஷயங்களை சொல்லிவிட்டு சென்றவர்கள் அல்ல. வாழ்ந்து மண்ணாகி போனாலும் இந்த மண்ணும் பொன்னாகி நிற்கிறதே. உன்னுருக பொன்னுருக வானுருக மனமுருக நாம் தேடுகிற போது இறைவன் நம்ம இடத்திலே காட்சி கொடுப்பான். என்னவெல்லாம் நினைத்து இறைவனிடத்திலே நாம் வருகிறோமோ அது அனைத்தையும் கொடுப்பான் என்ற நம்பிக்கை நமக்குள் வருமானால் இறைவன் அந்த வருமானத்தை நமக்கு கொடுப்பான், தன்மானத்தை காப்பான். நாம் அவரிடத்திலே ஒப்புவிக்க வேண்டும். எப்படி ஐயா நாங்கள் அவரிடத்திலே ஒப்புவிப்பது? நாங்கள் பல கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், பல கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், பல துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இதிலிருந்து விடுபட ஏதாவது ஒரு காரணம் இருக்கிறதா என்று சொல்லுங்கள் என்று நீங்கள் கேட்பீர்களே. ஆனால் காரண காரியங்கள் இல்லாமல் எதுவும் நிகழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது. உங்கள் தரித்திரம் துடைப்பதற்கு நீங்கள் உங்கள் வாயசையினால் மாட்டிக்கொள்ளுகிறீர்கள். சொல்லக்கூடாததை விளக்கு வைக்கும் நேரத்திலே சொல்லுகிறீர்கள். பெரியவர்களிடத்திலே அன்பாக நடக்கக்கூடிய இடத்திலே மாறி நடக்கிறீர்கள். குழந்தைகளிடத்திலே பேச வேண்டிய வார்த்தைகள் எது என்று கற்காமல் வந்ததையெல்லாம் பேசுகிறீர்கள். இதெல்லாம் துஷ்ட வசுக்களிடத்திலே போய் சேர்ந்துவிடும். இது திரும்ப திரும்ப நமது வீட்டிலே ஒலித்துக் கொண்டே இருக்குமானால் நாம் செய்கிற பூஜை, புனஸ்காரம், விளக்கேற்றி இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிற போது இதெல்லாம் பலிக்குமானா எப்படி பலிக்கும்? அந்த விளக்கேற்றுவதற்கு முன்னால் ஒரு அவதூறான ஒரு சொல்லை ஒரு குழந்தையை திட்டிவிட்டு நாம் விளக்கேற்றுவோம். ஆனால் அந்த விளக்கு எப்படிப்பட்டது என்பதை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். வீடு என்பது ஆலயத்தினுடைய உச்சம். வீடு என்பது வீடு பேரு. வீடு என்பது ஆலயத்தின் உச்சம். ஆலயம் வருவதற்கு முன்னாடி நாம் சுத்தப்படுத்த வேண்டியது வீட்டைத்தான், வீட்டில் இருக்கிறவர்களைத்தான். அவர்களே விக்கிரகங்களாக நாம் மதிக்க ஆரம்பித்தோமானால், அவர்களையே வணங்கி வாழ ஆரம்பித்தோமானால் அங்கிருந்து ஆரம்பமாகிறது நம்மளுடைய தெய்வ புண்ணிய காரியங்களெல்லாம் நடப்பதற்குண்டான வாய்ப்பை நான் நம்பி வருகிற ஆலயங்களிலிருந்து அந்த சக்திகளை நாம் பெற்று செல்ல முடியும்.
ஒரு பாத்திரம் நன்றாக சுத்தப்படுத்தி வெயிலிலே காய வைத்து அதை கொண்டு போய் பால் இரவலாக கொடுத்தாலும் சரி, காசு கொடுத்து வாங்கினாலும் சரி, அந்த பாலை நாம் அந்த பாத்திரத்திலே வாங்கி வருகிறோம் என்று சொன்னால் அந்த பாத்திரம் சுத்தமாக இருந்தால்தான் அந்த பாலுக்கு மரியாதை. அதுபோலதான் நீங்கள் சுத்தமாக இறைவனிடத்திலே வருகிற போதுதான் அவர் கொடுக்கிற சக்திக்கு மரியாதை. இல்லைன்னா அந்த சக்தி எப்படி கிடைக்கும்? நீங்க இடம் தாண்டுகிற போதே அது வளம் தாண்டி விடுமே, என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. அதனாலதான் சொல்லுகிறேன், நீங்கள் ஐவராக வந்தாலும் சரி, மூவராக வந்தாலும் சரி, கும்பலாக வந்தாலும் சரி, தனித்து நின்று இறைவனை பிரார்த்தனை செய்கிற பாக்கியத்தை பெற வேண்டும். நாம் இறைவனை பார்க்க வந்திருக்கிறோம், அவருக்காக நேரம் ஒதுக்கி இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம். இது எப்படி, அது எப்படி, அந்த கணக்கு எப்படி, இந்த கணக்கு எப்படி, இதையெல்லாம் பார்ப்பதற்காக நாம் வரவில்லை. நாம் வந்தது எதற்காக, நாம் ஏன் இந்த ஆலயத்தினுள் வந்தோம் என்பதை புரிந்து கொள்வீர்களேயானால் நிச்சயமாக நீங்க கொண்டு வர பாத்திரத்திலே அவர் கொடுக்கிற பக்தி பால் நிச்சயமாக உங்க ஆன்மாவை சுத்தப்படுத்தும். இது உண்மை. உண்மையை சொல்வதற்கு யாரையும் கேட்க வேண்டாம். வாரியார் சுவாமிகள் அடிக்கடி சொல்வார்கள், சாதாரண வார்த்தையை அவர் உபயோகிக்க மாட்டார். முருகா என் அப்பனே, சிங்கார வேலனே, சித்தி தரும் முருகனே, என் கந்தனே, கடம்பனே, கதிர்வேலனே என்று வார்த்தைக்கு வார்த்தை முருகனை கூப்பிட்டுக் கொண்டேதான் இருப்பார். அவர் சொல்லிலே முருகர், அவர் எண்ணத்திலே முருகர், அவர் உட்கார்ந்தா முருகர், அவர் எழுந்தா முருகர், இப்படி பல முருகரை அவர் பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பார். காரணம், அவர் உடல் பூரண முருகன் அடிமை. அவர் உடல் பூரண முருகன் அடிமை. அதனால்தான் வெளிநாட்டிலிருந்து பிளைட்ல வருகிற போது மயில் வாகனனார் எம்பெருமான் முருகன் அவரை ஆட்கொண்டார். இதெல்லாம் சித்தி பெறும் வாழ்க்கை. சும்மா வந்ததை பேசிட்டு வெந்ததை தின்னுட்டு போற காலங்கள் அல்ல இது, கலி காலம். இந்த காலத்திலே கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதர்களும் வார்த்தை நமக்குள்ளே இருக்கிறது என்று வாதாடி தீர்த்து விடக்கூடாது என்பதுதான் கலிகாலத்தினுடைய முக்கியமான உண்மை. அந்த உண்மையை இன்றும் பெரியவர்கள் மௌனமாக மிக நிதானமாக பெற்றுவிடுவோம் என்ற நம்பிக்கையோடு இறைவனிடத்தில் வருகிறார்கள். அவர்களை அவர்கள் ஆலயத்திற்கு வந்து நம் வீட்டுக்குள் வருகிற பெரியவர்களை நாம் நமஸ்காரம் செய்தால் அந்த ஆலயத்திலே பார்த்த அந்த தேவனுடைய மகிமை, அந்த ஆண்டவனுடைய மகிமை, அந்த சக்தி உங்களுக்கு கிடைப்பதை உங்களால் உணர முடியும்.
இது உண்மை. இறைவா, உம்மையே நினைத்து வாழுகிற எங்களுக்கு துன்பமா என்று கேட்காதீர்கள். இந்த துன்பம் வர காரணம் ஆயிரம் காரணம், ஒரு காரணம் இல்லை. உணர்ந்தால், அந்த காரணங்கள் புரிந்தால், திரும்ப அந்த தவறு நடக்காமல் பார்த்து கொண்டால் நம் குடும்பம் மேம்படும், சௌகரியப்படும், ஆனந்தப்படும், அக்கம் பக்கத்தார் வாழ்த்தப்படும். இதுதான் உண்மை. இது யாரால முடியும்னு சொன்னா புண்ணிய பூமியான பூமாதேவி என்று சொல்லக்கூடிய பெண்களால் மட்டும்தான் அது முடியும். அவர்கள்தான் தெய்வ அம்சம் உள்ளவர்கள், தெய்வத்தை வணங்கி வாழ தகுதி உள்ளவர்கள். ஆன்ம நேயத்தை மனதிலே கொண்டு ஆடவனாக இருந்தாலும் சரி, அது கணவனாக இருந்தாலும் சரி, அது நம் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அனுசரித்து போகிற அந்த அன்பும் பண்பும் தான் இந்த மண்ணை இவ்வளவு உயர்வாக வைத்திருக்கிறது. அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய முன்னுரிமையை நாம் கொடுக்க